அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உடனடி பண தேவைக்கு நித்திகா தேவியின் இந்த மந்திரத்தை 11 முறை சொல்லுங்கள், நீங்கள் கேட்ட பணம் கிடைக்கும்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்படி இந்த நித்திகா தேவியின் என்ன ஒரு மந்திரத்தை நாம சொல்லணும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவுல நாம தெளிவாக பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய பண தேவைகள் நாளுக்கு நாள் நம்மளுக்கு அதிகரித்து கொண்டே தான் போகுது. ஏன் அப்படின்னா இந்த காலத்துல பணம் இல்லை அப்படின்னா எதையுமே நம்ம வாங்கவும் முடியாது, அனுபவிக்க முடியாது, ஏன் வாழவே முடியாது. அப்ப இந்த பணம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப எல்லாருக்கும் மிக முக்கியமான ஒரு பொருளாக மாறிவிட்டது. அப்படி இந்த பணம் எல்லாருக்கும் சரிசமமாக கிடைக்கிறதா அப்படின்னா இல்லை. பணம் இருக்கிறவங்க கிட்ட தான் சேருது, கஷ்டப்படுறவங்க கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்காங்க. இப்ப இந்த காலகட்ட சூழ்நிலையில கூட அடிப்படை தேவைக்காக பணம் இல்லாமல் கஷ்டப்படக்கூடியவர்கள் பல பேர் இருக்கிறாங்க. அவங்களுக்காகத்தான் இந்த பதிவு. முக்கியமாக நீங்கள் உங்களுடைய அவசர பண தேவைக்கு நித்திகா தேவியின் இந்த சக்தி வாய்ந்த ஒரு பவர்ஃபுல்லான மந்திரத்தை நீங்க சொல்லுங்க. இது மந்திரம் அப்படின்னோடனே சமஸ்கிருதத்துல இருக்கும் அப்படின்னு யோசிக்க வேண்டாம். இது நம்மளுக்கு இந்த சுவிட்ச் வேர்டுன்னு சொல்லுவோம் பாத்தீங்களா, அந்த மாதிரி தாங்க. கண்டிப்பா இதை நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. பண தேவைகள் யாருக்கெல்லாம் இருக்குதோ அவங்க அனைவரும் இதை நீங்க செஞ்சு பார்க்கலாம். இந்த நித்திகா தேவினா யாரு அப்படிங்கிறத முதல்ல நான் உங்களுக்கு தெளிவுபடுத்திடுறேன். ஒவ்வொரு பொருளுக்கும் ஒவ்வொரு தேவதைகள் இருப்பாங்க. இப்போ பணத்திற்கான தேவதை யாரு அப்படின்னா நித்திகா தேவி. அதே மாதிரி செல்வத்துக்கு அதிபதி, நகைக்கு அதிபதி அப்படின்னு ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு தேவதைகள் இந்த பிரபஞ்சத்துல இருக்கிறாங்க. அவங்க எல்லாருமே நம்மளை சுற்றி தான் இருக்கிறாங்க அப்படிங்கிறதாகவும், நம்ம அந்த நேரத்துல என்ன கேட்டாலும் அந்த தேவதை ததாஸ்து அப்படின்னு சொல்லுவாங்களா, அது அப்படியே நடக்கும் அப்படிங்கிறதுனாலதான் இந்த நித்திகா தேவியின் மந்திரத்தை நாம சொல்ல போறோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய முன்னோர்கள் வீட்டுல அபசகுணமான வார்த்தைகளை பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. கெட்ட கெட்ட வார்த்தைகளா இருக்கட்டும், குழந்தைகளை திட்டுறதா இருக்கட்டும், நீ நல்லாவே இருக்க மாட்ட, அப்படி ஆயிருவ, இப்படி ஆயிருவ, இந்த மாதிரியான சொற்களை நம்முடைய வீடுகளில் பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அதற்கு காரணமும் இப்படிதான். ஏதோ ஒரு நேரத்துல நம்ம சொல்லிடுவோம், அந்த நேரத்துல அந்த வார்த்தை பளிச்சிடுச்சு அப்படின்னா அது ரொம்ப தவறாக முடிஞ்சிரும். அப்படிங்கிறதுனாலதான் அந்த மாதிரியான வார்த்தைகளை பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு நம்ம முன்னோர்கள் சூட்சமா சொல்லி வச்சாங்க. இப்போ இந்த நித்திகா தேவி பண தேவதையின் பணத்திற்கான அதிபதி அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சு. இப்போ இந்த நித்திகா வந்து நம்ம இந்த நித்திகா தேவியை எப்படி நம்ம கூப்பிடுறது அப்படின்னா, நீங்க வந்துட்டு இதற்கு பூஜைகளோ வழிபாடுகளோ செய்யணும் அப்படிங்கிற எந்த ஒரு அவசியமும் கிடையாது. இது வந்து ஒரு எளிமையான ஒரு தாந்திரிக முறை தான். இது நம்ம பூஜை அறையில எல்லாம் செய்ய போறதில்ல. நீங்க உட்கார்ந்துருக்கக்கூடிய ஹாலா இருக்கலாம், பெட்ரூமா இருக்கலாம், எங்க வேணா இருக்கலாம். இல்லை டிராவல் பண்ணிட்டு இருக்கிறோம், ரிலேட்டிவ்ஸ் வீட்டில் இருக்கிறோம், வெளியில இருக்கிறோம், எந்த இடமாக இருந்தாலும் பரவாயில்ல. இதுக்கு வந்து நீங்க உங்களுடைய மனசை வந்து ஒரு அமைதியான ஒரு நிலைக்கு முதல்ல நீங்க கொண்டு வந்துக்கோங்க. அதை வந்து ஒரு அமைதியான ஒரு சூழ்நிலைகள்ல நீங்க உட்கார்ந்துக்கோங்க. உங்களுக்கு எவ்வளவு பண தேவை இருக்கிறதோ, அதாவது ஒரு 50,000, 1 லட்சம், 2 லட்சம் அப்படின்னு உங்களுடைய பண தேவை எவ்வளவோ அதை மனதார நினைச்சுக்கோங்க. அந்த நித்திகா தேவியை வந்து, நித்திகா தேவியே நீதான் எனக்கு இந்த அமௌண்ட்டு கிடைப்பதற்கு அருள் புரிய வேண்டும் அப்படின்னு மனதார நினச்சிக்கிட்டு நீங்கள் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு சுவிட்ச் வேர்டை 11 முறை நீங்கள் சொல்லணும். அந்த சுவிட்ச் வேர்டு என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு டிஸ்பிளேலையும் தெரியும், நானும் சொல்லிடுறேன். Nithika magic begin now, Nithika magic begin now, Nithika magic begin now அப்படிங்கிற இந்த ஒரே ஒரு வரி சுவிட்ச் வேர்டை வந்து நீங்க சொல்லுங்க. இதை வந்து இந்த நித்திகா தேவிய நம்ம தமிழ்நாட்டில் மட்டும் இல்லைங்க, இந்த ஏஞ்சல்ஸை வந்து அதர் கண்ட்ரியில இருக்கக்கூடியவர்களும் இந்த நித்திகா ஏஞ்சல்ஸை வந்து இந்த மாதிரி சுவிட்ச் வேர்டு வச்சு அவங்க பயன்படுத்தி அவங்களுக்கு தேவையான பணத்தை வந்து அவங்க வந்து பயன்படுத்திக்கிறாங்க. அப்படி நம்மளுமே இந்த நித்திகா தேவியை வழிபட்டு இந்த ஒரு வரியை நாம சொன்னோம் அப்படின்னா 11 முறை நாம சொல்லணும். நித்திகா மேஜிக் பிகின் now அப்படிங்கிற இந்த மந்திரத்தை வந்து 11 முறை வந்து நீங்க சொல்லிட்டு அதுக்கு அடுத்து நீங்க வந்து உங்களுடைய அன்றாட வேலைகளை வந்து நீங்க பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப அவசர பண தேவைகள்ல இருக்கக்கூடியவர்கள் முதல்ல முதல்ல நீங்க ட்ரை பண்றீங்க, இப்பதான் நான் ஃபர்ஸ்ட் டைமே இந்த சுவிட்ச் வேர்டை பயன்படுத்தி நான் ஒன்று ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு இருக்கிறீங்கன்னா முதல்ல அமௌண்ட் பெரிய அமௌண்ட்டா நீங்க கேட்காம முதல்ல ஒரு 5000 ரூபாய் கேளுங்க. ஒரு 5000 ரூபாய் கேட்டு பாருங்க. அந்த பிரபஞ்சம் அப்படிங்கிறது நம்மளுக்கு கண்டிப்பா கொடுக்கும். இதுல ரொம்ப பெஸ்டான டைம் அப்படின்னு நான் சொல்றது வந்து பிரம்ம முகூர்த்த நேரம். இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்துல இந்த பிரபஞ்சத்துல சக்திகள் நிறைந்து இருக்கும். அதனாலதான் நம்மளுடைய முன்னோர்கள் கூட பிரம்ம முகூர்த்த நேரத்துல எந்திரிச்சு வழிபட்டீங்கன்னா நீங்க கேட்டது கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க.
அதெல்லாமே இதனுடைய அடிப்படையில தான். அப்போ அந்த பிரபஞ்சத்துக்கிட்ட நம்ம கேட்கணும், நித்திகா தேவியே எனக்கு இந்த பணம் கண்டிப்பாக கிடைக்கணும், நான் இவ்வளோ ஒரு பண அவசரத்தில் இருக்கிறேன், நிச்சயம் நீ தான் எனக்கு அதை கொடுத்து நீ உதவ வேண்டும் அப்படின்னு மனதார நினச்சிக்கிட்டு இந்த சுவிட்ச் வேர்டை நித்திகா மேஜிக் பிகின் now அப்படிங்கிறத 11 முறை நீங்கள் சொல்லிட்டு அதுக்கடுத்து நீங்கள் உங்களுடைய அன்றாட வேலைகளை வந்து தாராளமாக பார்க்கலாம். இதை ஆண் பெண் இருவருமே சொல்லலாம். பெண்கள் மாதவிடாய் காலத்தில் இருந்தால் சொல்லலாமா அப்படின்னா இது ஒரு சுவிட்ச் வேர்டு தான். எந்த ஒரு சமஸ்கிருத மந்திரங்களோ இல்லை பூஜைகளோ வழிபாடுகளோ கிடையாது. அதனால இதற்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனுமே கிடையாது. பெண்கள் மாதவிடாய் காலத்துல இருந்தாலும் தாராளமாக சொல்லலாம். பிறப்பு இறப்பு தீட்டு இருந்தாலும் சொல்லலாம். அசைவம் சாப்பிட்ருக்கிறீங்க அப்படின்னாலும் இதை தாராளமாக சொல்லலாம். இப்போ இன்கேஸ் எங்களுக்கு பிரம்ம முகூர்த்த நேரத்துல எழுந்திருக்கிறதே ரொம்ப பெரிய விஷயம் அப்படிங்கிறவங்க எந்திரிச்சு ஒரு கை கால் வந்து ரெஃப்ரெஷ் ஆகிட்டு வந்துட்டு இதை வந்து இந்த மேஜிக் வேர்டை வந்து ஒரு 11 முறை நீங்கள் வந்து சொல்லுங்க. அந்த 11 முறை நீங்கள் சொல்லும் பொழுது அதுக்கு அடுத்து நீங்கள் தூங்கலாமா அப்படின்னு கேட்பீங்க. தாராளமாக தூங்கலாம். இதுக்கு குளிச்சுட்டு தான் சொல்லணும் அப்படிங்கிற ஒரு கண்டிஷன் கூட கிடையாது. அதனால் நீங்கள் மற்ற மதத்தினர் இதை பார்க்குறீங்க அப்படின்னா நீங்களும் கூட இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் கேட்ட பணம் அப்படிங்கிறது உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும். நம்ம வந்து ரொம்ப ரொம்ப அவசர பண தேவையில தான் நம்ம கேட்குறோம். இதை வந்து நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதை முதல் நாளே உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா ஒரு 1 வீக் நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். 1 வீக்குமே பிரம்ம முகூர்த்த நேரத்தில் கேட்பது ரொம்ப சிறப்பு. எங்களால் முடியாது, பிரம்ம முகூர்த்த நேரத்துல எல்லாம் எங்களால் எந்திரிக்க முடியாதுங்கிறவங்க மற்ற நேரத்துகளில் உங்களுக்கு எப்போ வசதியாக இருக்கோ அப்போ சொல்லுங்கள். ரொம்ப சிறப்பான டைம் அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு தெரிஞ்சு பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. ஒரு 4 மணிலேருந்து 5:30 மணிக்குள்ளாகையாவது நீங்கள் எழுந்திருச்சு இந்த மேஜிக் வேர்டை சொல்லிட்டு நீங்கள் அதுக்கப்புறம் வந்து தூங்கிடலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நிச்சயம் உங்களுக்கு உடனடியாக உங்களுடைய பண தேவையை பூர்த்தி செய்யும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.